ஆச்சாள்புரம் ஒரு லைவ் போடுறாங்க, கொஞ்சம் அந்த எல்லாம் கொஞ்சம் இது பண்ணுங்க ஐயா. சொல்லுங்கப்பா தம்பி. ஐயா ஏதாவது சொல்லுங்க.
நான் ஒன்றும் சொல்லுங்க.
ஆ, சரிங்க ஐயா.
ஏன் சொல்லிட்டு சொல்லுங்க, நீங்களே பேசுங்க. ஆச்சாரம் நல்லா இருக்காங்க, பதினஞ்சு லட்சம் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஐயா ஆச்சாள்புரம் வந்திருக்கான். ஆச்சாள்புரம் வந்து இந்த கோவில் சொத்துலாம் வந்து ஒரு ஒருதலை பட்சமாக ஆக்கிரமிப்பு. ஸ்டாலின் அதை பாருங்க. சிவில் சட்டமாவது இப்போ சிபிஐக்கு மாட்டுறாங்க, அது பாருங்க ஐயா. கலெக்டர் வந்து அவசியம் அந்த கோயில் சொத்தெல்லாம் கொஞ்சம் பாருங்க, பொதுமக்களுக்கு தேவையானதெல்லாம் இது பண்ணி பாருங்க ஐயா. சாமியாருங்கெல்லாம் ஒரு முப்பது முப்பது ஏக்கர் நிலம் கேட்குறோம் ஏழை மக்களுக்கு. ஏன்னா அஞ்சு லட்சம் ஏக்கர் பத்து லட்சம் ஏக்கர் வச்சுருக்கீங்க, அவசியம் மக்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயா. சல்யூட்டு.